நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று வந்து பார்த்திங்கன்னா my v3 ads உடைய ஹியரிங் வந்தது. கண்டிப்பாக my v3 ads உறுப்பினர்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தாங்க. என்னன்னா MD சாருக்கு வந்து Bail கிடைக்கும், நமக்கு பணம் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று Bail வந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டது. நண்பர்களே, மேற்கொண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக ஹைகோர்ட்டில் அப்ளை பண்ணி தான் MD-க்கு வந்து Bail வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருகிறது. எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், கொஞ்சம் பொறுமையை காக்க வேண்டும். கண்டிப்பாக my v3 MD-க்கு வந்து Bail கிடச்சிச்சின்னா நம்ம பிரச்சனைகளெல்லாம் சால்வ் பண்ணிடலாம். ஏன்னா உடனடியாக அந்த my v3 உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோடு எல்லோரும் தெரிவிக்கிறாங்க. எனவே my v3 ads உறுப்பினர்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.